டு பாண்டிச்சேரி இந்த ட்ரிப்பில் இப்போது மகாராஷ்டிராவில் போயிட்டுருக்குறோம். நகர் பக்கமாக போயிட்டுருக்குறோம். வாங்க அப்படியே பயணிக்கலாம். யாரும் மது அருந்திட்டு வாகனம் ஓட்டாதீங்க. 5 மணிக்கு பிடிச்ச மழை இன்னும் விடவே இல்லை. கயிறுலாம் கட்டினது போலவே இருக்குது. இந்த நகர் ரோடு வந்து கங்காப்பூர் தாண்டி நகர் ரோடு போயிட்டுருக்குறோம். டீயில் போடக்கூடிய இந்த பில்லு வைக்க டீயில் இது போட்டோம்னா ஒரு சுவை வந்து தனித்துவமாக இருக்குது. இது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. மழை பெஞ்சதில் இன்னும் மோசமாக போச்சு. வண்டி பஸ்ஸு ரைட்டில் ஏறிடுச்சுங்க. இதுக்கு மேலே அவங்களே தடுக்க முடியாது.
ரைட் ஹேண்ட் வழியாவா? நம்மளுக்கு தெரியாத, உங்களுக்கு நீங்க ஓட்டிட்டு இருக்கிறீங்க.
இந்த கார் வண்டி சேஸே கீழே முட்டிட மாட்டேங்குது. ஏன்டா கழுத்து கோணையா வச்சிருக்குன்னு சொல்லி பார்க்குறீங்களா? தலையை கோணையா வச்சிருக்கிறதுக்கு காரணம் காது என்னமோ இருந்த மாதிரி இருந்து திடீர்னு வலி எடுத்துக்கிச்சுங்க. இப்போதான் போய் மெடிசன் வாங்கிட்டு வந்தேன். இந்த ஃப்ரெஷ் ஏர் ட்ராப் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதான் விட்டுருக்கேன். அப்படியே கடு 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 கடுன்னு இருக்கு. அப்படியே இந்த பக்கம்லாம் அப்படியே பயங்கரமாக வலிக்குதுங்க. நைட்டு வந்து அது கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. மருந்து விட்டுருக்கேன், பார்ப்போம். கர்நாடகா வந்தாச்சு. டீசல் ஃபுல் பண்ணணும், ஃபுல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
என்னன்னா கியர் பாக்ஸ் பக்கத்தில் ஆயில் லீக்கேஜ் ஆகுது, கியர் விழ மாட்டேங்குது. டிவிஎஸ் ஏஎல் கேரில் பார்த்தீங்கன்னா அவங்க பிடிச்சி வர வச்சுட்டோம். சன்லைட் போட்டு அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனைனா பின்னாடி பேரிகேட் வைக்கணும். இந்த நெலமங்கலம் டு பெங்களூர் இந்த இடத்துல கசிங்க. டீசல் கீசல் எவனா கை வச்சிருவான்னு சொல்லிட்டு இப்போ விடிய காலையில் 3 மணி ஆகுது, தூங்கவே இல்லை. வேணாம், விடிஞ்சதுக்கப்புறம் விடிஞ்சு 6 மணி ஆகட்டும், அப்புறம் தூங்கலாம். ஒரு 2 மணி நேரம் விடிஞ்சதுக்கப்புறம் தூங்கி எழுந்திரிச்சா கூட நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் இருக்கலாம். நல்லா உட்காந்துட்டே இருக்கும். எவ்வளோ டைம் தெரியுமா? இருங்க நேரம் காட்டுறேன். சரியாக 3:10 ஆகுது. 3:10 பாருங்க, 3:10 ஆகுதா? 3:10 ஆகுது நைட்டு. இப்போதான் சமையலுக்கான வேலை நடந்துட்டு இருக்குது. அரிசி ஊற வச்சிருக்குது. கோஸ் முட்டை குழம்பு. கோஸ் முட்டையும் இருக்குது, முட்டையும் இருக்குது. ஒரு வண்டிக்கு வீல் போல்ட்டு கழட்ட முடியல. பின்னாடி ஒரு டிப்பர் வந்து பஞ்சர் ஆகி நிற்கிது. சரி, நம்மக்கிட்ட ஏதோ ஒரு ஹெல்ப் கேட்டாங்க. சரி, நம்மளால் முடிஞ்சது ட்ரை பண்ணி கழட்டி கொடுப்போம். நம்மக்கிட்ட டூல்ஸ் இருக்கிறதுனால கழட்டி கொடுப்போம்.
हाँ हाँ, ಇಲ್ಲ,
दूसरा
लूज होगा। हाँ।
सब लॉस होगा ना?
पूरा लूज हो गया ना?
कितना लगे भैया ये? लूज होगा।
நம்மக்கிட்ட இருந்த அந்த பொருளை வச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக அவர் கழட்டி கொடுத்தாச்சுங்க. வீல் போல்ட்டு இது மாதிரி கட் ஆகுறது ரொம்ப ரொம்ப ஆபத்து. இது மாதிரி கட் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், உள்ளே அந்த ட்ரம்முக்குள்ளே விழுந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த லைனிங் மொத்தத்தையும் முடிச்சு கட்டிடும், ஒன்றுமே பண்ண முடியாது. இது மாதிரி எனக்கு ஒரு வாட்டி விழுந்திருக்கு, நான் ஓட்டும்போது ஒரு வாட்டி விழுந்திருக்கு. வெளியில் வந்து இது நல்லாவே இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் உள்ளே இது மாதிரி கட்டாகி உள்ளே விழுந்துடும். அது வந்து மிஷினில் போட்டு அவுக்கும்போது சும்மா இது செட்டாக வெளியே வந்துடும். இது மாதிரி நடக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. உள்ளே எல்லாத்தையும் முடிச்சு கட்டிடும். நைஸ் ரோடு முடிச்சுட்டு எலக்ட்ரானிக் சிட்டி நம்ம இறங்குறோம் இல்லையா, பயங்கரமான டிராஃபிக். சிக்னல் விழுந்திருக்கா என்னன்னு சொல்லி தெரியல. நல்ல பயங்கரமாக இங்கே மேம்பாலத்துக்கு மேலேருந்து பின்னாடி வரைக்குமே டிராஃபிக் தான். பாருங்க, எல்லாம் கிச்சு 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 கிச்சுன்னு எப்படி இருக்கும் வண்டிங்க.
இப்போ எல்லா பிரச்சனையும் கடந்து ஒரு வழியாக தமிழ்நாடு உள்ள நுழைய போகிறோம். கர்நாடகா பார்டர் அத்திப்பள்ளி. பாண்டிச்சேரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெலிவரி இறக்கியாச்சு பார்த்தீங்களா. ரெண்டாவது டெலிவரி இறக்கணும். அது ஒரு 10-11 மணிக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா கடையை திறப்பாங்களாம். அதனால் வந்து ஒரு பெட்ரோல் பங்க்கில் வந்து இந்தியன் ஆயிலில் பார்க் பண்ணி நிப்பாட்டியிருக்கிறோம். ஏன்னா அங்கே நிப்பாட்டுறதுக்கான வசதி இல்லை, கடைக்கு முன்னாடி ரோடு மேலே தான் நிப்பாட்டணும், அதுக்கு இடைஞ்சலாக இருக்குன்னு சொல்லிட்டு பங்கில் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கோம். பார்ப்போம், இன்றைக்கி இறக்கி முடிச்சிருவாங்க கன்ஃபார்மாக. டைல்ஸ் இறக்கக்கூடிய பகுதியில் ரிவேஸ் விட்டு நிப்பாட்டியிருக்கோம். இறக்க ஆரம்பிக்கிறாங்க. லோடு இறக்கி முடிச்சுட்டு டீசல் பாண்டிச்சேரியிலே டேங்க் ஃபுல் பண்ணணும். வில்லியனூரில் தான் டேங்க் ஃபுல் பண்ணணுங்க. 86 ரூபா 47 பைசா.